ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. குருவே சர்வேஷாம் குருவே பக்த ஜனானாம் குருவே சர்வலோகானாம் விஜரே பகவீதனாம் குரு தட்சிணாமூர்த்தையை நமோ நமக. இப்பொழுது சேலம் மாவட்டம் சீலநாயக்கன்பட்டி என்கிற ஊரிலே மைசூர் சாமுண்டீஸ்வரி திருக்கோயில் உள்ளதைப் போலவே இந்த சேலம் மாவட்டத்திலே மலை மேலே இருப்பதனாலே சாமுண்டீஸ்வரி கோயில் போலவே இதை உருவமைக்க வேண்டும் என்று கிட்டத்தட்ட சுமார் 30 ஆண்டு காலமாக நமது சேலம் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் திரு பூனா ஜெயராமன் அவர்களால் ஆரம்பிக்க வைக்கப்பட்டு அந்த ஆரம்ப காலகட்டத்திலே நமது ஊரிலே வீரகுமாரர்கள் என்று ஒரு அமைப்பு இருந்ததை ஒருங்கிணைத்து இந்த திருக்கோயிலே அம்மன் வெறும் வெயிலும் மழையிலுமே சும்மா சொல்லப்போனால் வெற்றிகள் என்று சொல்லக்கூடிய அமைப்பிலே அம்மன் இருந்ததை இதை ஒரு திருக்கோயிலாக உருவாக்க வேண்டும் என்று அவருடைய விடாமுயற்சியினாலே கிட்டத்தட்ட ஒரு 25 காலம் இந்த திருப்பணியை செய்ய வேண்டும் என்று அவர் மிகவும் முயற்சிப்பட்டு எத்தனையோ தடங்களையும் அல்லல்களையும் பட்டு இந்த திருக்கோயிலை கட்டுவதற்கு நமது சமூகத்தினரிடம் அணுகி எல்லோரையும் எப்படியாவது இந்த கோயிலை நாம் உருவாக்கி சேலத்திலே சேலம் டவுன் அருகாமையிலே ஒரு மலை மேலே இப்படி ஒரு அமைப்பு இருப்பதை நாம் உருவாக்க வேண்டும் என்று பொது நோக்குடன் இந்த திருக்கோயிலை அவர் உருவாக்க அரும்பாடுபட்டு அல்லல் பட்டு அனைவரையும் அணுகி சுமார் 25 காலமும் இந்த திருக்கோயிலை பாடுபட்டு இன்றைய தினம் இந்த திருக்கோயில் சொல்லப்போனால் மைசூர் சாமுண்டீஸ்வரி அம்மன் திருக்கோயிலைப் போலவே ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு இடமும் ஒவ்வொரு கோபுரமும் ஒவ்வொரு இடத்திலும் அதே மாதிரி இருக்க வேண்டும் என்று அவர் அரும்பாடுபட்டு இன்றைய தினம் உருவானதில் இப்பொழுது இங்கே அம்மன் வீற்றிருப்பது எல்லோரையுமே வியக்க வைக்க மாதிரி அம்மன் இங்கே சிம்மாசனத்திலே அமர்ந்திருக்கின்ற மாதிரி ஒரு அமைப்பு ஏற்பட்டு இதற்கு பாடுபட்டவர்களே வியக்கும் வண்ணம் இன்றைய தினம் இந்த திருக்கோயில் உருவாகி அம்மனுக்கு சுமார் கும்பாபிஷேகம் நடந்த அன்றிருந்து கிட்டத்தட்ட 50 நாட்கள் மிகவும் சிறப்பாக மண்டல பூஜை ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமாக ஒவ்வொரு வித பூஜை நடந்து, அதை தொடர்ந்து இப்பொழுது நவராத்திரி குழு முதலாம் ஆண்டு இந்த திருக்கோயிலை ஆரம்பித்து இதுவரை எங்களுக்கு அனுபவம் இல்லை இந்த நவராத்திரி குழு பூஜையிலே. இருப்பினும் முதலில் ஆரம்பித்து இன்றைய தினம் கோலாகலமாக அனைவருமே வியக்கும் வண்ணம் இந்த நவராத்திரி குழு நடந்து கொண்டிருக்கிறது. பூஜை ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கட்டளைதாரர்கள் ஏற்றுக்கொண்டு ஒவ்வொருவரும் அவருக்கு மனதுக்கு பிடித்தார் போலே அம்மனை அலங்கரித்து அருட்பிரசாதத்தை வழங்கி மிகவும் செவ்வனே செய்து கொண்டு இருக்கின்ற இந்த சூழ்நிலையிலே இந்த திருக்கோயிலை பற்றி நாங்கள் இந்த திருக்கோயிலை உருவாக்க பாடுபட்ட அதை விட இன்றைய தினம் மக்கள் கண்டு மிகவும் ஆச்சரியப்பட்டு ஆனந்தப்பட்டு எங்கிருந்தாலுமே பார்த்தாலும் அம்மனின் தரிசனம் செய்யுமாறு அமைத்துள்ளீர்கள், இதற்கு உங்களுக்கு கோடான கோடி புண்ணியம் என்று அவர்கள் நம்மை பாராட்டினாலும் இதை அத்தனையும் நமது சாமுண்டீஸ்வரி அம்மனே தான். அவளே அதற்கு என்ன வேண்டுமோ ஏது வேண்டுமோ என்ன செய்ய வேண்டும் என்று எல்லா செயலையும் அம்மனுடைய அருளாலே நடந்து கொண்டு இருக்கின்றது என்பதை இந்த நேரத்திலே நாங்கள் கண்டிப்பாக சொல்லவே வேண்டும். ஏனென்றால் இது மனிதனின் முயற்சியால் நடந்தது என்றால் அது சொல்ல முடியாது. ஏனென்றால் இது அத்தனையுமே நமது அம்பாள் எங்களுடன் இருந்து அம்பாளுக்கு என்னென்ன தேவையோ என்னென்ன வேண்டுமோ என்று அவள் எல்லாவற்றையும் செய்து கொண்டு இந்த திருக்கோயில் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கிறது. இந்த திருக்கோயிலுக்கு முன்பு யாராவது ஒரு பக்தர் வரமாட்டார்களா என்று அந்த காலத்தில் இருந்தது பார்த்தது. இப்பொழுது சாரி சாரியாக எங்களுக்கு தரிசனம் கொடுக்க அவகாசம் இல்லையே ஒழிய நமக்கு அந்த குறிப்பிட்ட நேரத்திலே கோயிலை நாம் என்ன நேரத்தில் அம்மன் கோயிலை சாத்த வேண்டும் என்றாலும் மிகவும் எப்படியாவது தரிசனம் காட்டுங்கள் என்று கேட்கும் அளவிற்கு இன்றைய தினம் இந்த திருக்கோயில் நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு நாளும் மிகவும் அருமையான அலங்காரமும் செய்து இந்த பக்தர்களுக்கு அருள் பாலிக்கும்படி அம்மன் அலங்கரித்து கொண்டு அருள் பாலிக்கிறார்கள் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் இந்த திருக்கோயில் சேலம் டவுன் அருகிலேயே இருப்பதனால் மக்கள் வந்தாலும் அம்மனை தரிசித்துவிட்டு அந்த இந்த இயற்கையார் சூழ்நிலையிலே வந்து அமர்ந்து அந்த இயற்கை சூழ்நிலையை ரசித்து அமர்ந்து விட்டு மனதை மென்மையாப்படுத்தி கொண்டு செல்வது என்பது இப்பொழுது நடந்து கொண்டிருக்கின்ற ஒரு தாத்பரியமான உண்மை. எனவே இந்த திருக்கோயில் மைசூர் சாமுண்டீஸ்வரி அம்மனை போலவே இத்திருக்கோயில் உருவாக்க பாடுபட்ட அத்தனை நன்கொடையாளர்களுக்கும் அத்தனை வீரகுமாரர்களுக்கும் அத்தனை தேவாங்கர் குல பெருமக்களுக்கும் பொதுமக்களுக்கும் இந்த திருக்கோயில் உருவாக நன்கொடையும் உடல் உழைப்பும் அளித்த அனைவருக்கும் இந்த நேரத்தில் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சேலம் sri bhakthi TV YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம அந்த பெல் ஐகானை கிளிக் பண்ணிடுங்க.
சேலம் sri bhakthi TV சேனலை நீங்க மறக்காம லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.